அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வாடகை வந்து 5000 ரூபா. வீடு வந்து மதுரை அவனியாபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது, மெம்பர்ஷிப் மட்டும்தான். விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். வீட்டோட வாடகை வந்து 5000 ரூபா, அட்வான்ஸ் 20,000 ரூபா வரும். பேச்சுலருக்கும் அலௌடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். பார்க்கிங் வசதி இருக்குது, போர் வசதி இருக்குது. லொக்கேஷன் வந்து மதுரை அவனியாபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பக்கம்தான் வீடு.